வணக்கம் உறவுகளே, பதிவுக்கு போகிறது முந்தி இறைவணக்கம் பண்ணிடலாம் வாங்க. அன்புசால் உறவுகளே, இனிய நமஸ்காரம். அன்னை பாலாவின் பாதாள விந்தங்களை தரிசனம் செய்து வருக வருக வாழ்க வளர்க என்று சொல்லிக்கொண்டு, சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் ஏகதந்தம் ஸ்ரீலலிதம் பாலாசகாயம்.
திரிபுர சுந்தரி பவதாரிணி திரிசூலினி.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம்.
வணக்கம் அன்பு உறவுகளே. இந்த ஆண்டு குரோதி வருடம் பிறக்கிறது. போன பதிவில் அந்த குரோதி வருடத்தை பற்றி ஷார்ட் நோட்ஸ் ஒன்று கொடுத்துருந்தேன். அப்புறம் மருத்து நீர் அதை பற்றி ஒரு விஷயம் பேசியிருந்தேன். அற்புதமான பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொண்டு வர நீர். முடிஞ்ச அந்த பதிவை பாருங்க. அது உங்களுக்கு உள்ள பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். இது மிகப்பெரிய சக்தி இருக்கு அந்த நீருக்கு. அந்த கொரோனா காலத்துல கூட எல்லா விஷயத்தையும் அடக்கி போடும், எந்த நெகட்டிவ் சக்தியும் உள்ள வர விடாது. ஆக்சிஜன் கண்டென்ட் வந்து ஜாஸ்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட நீர் தான் அந்த மருத்துவ நீர். அதை பற்றி போன பதிவில் போட்டிருக்கேன். முடிஞ்சால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டேன், அதையும் பாருங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அந்த குரோதி வருடம் வந்து செவ்வாய் பகவான் ஆட்சின்னு சொல்லியிருக்கோம். அதுதான் உண்மை. கொஞ்சம் அந்த ஹீட் ஜாஸ்தி இருக்கும், சில சில மாற்றங்கள் நடக்கும். நம்ம முழு மூச்சா இறைசக்தியை நம்பும்போது எல்லாமே சரியாகணும் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதுதான் உண்மை. இதுல பெரிய விஷயம் என்னன்னா, சூட்சம் ரகசியம் போட்டிருக்கேன். என்ன பேச போறேன்னு பாக்குறீங்களா? அந்த பிரளய காலத்துல பாத்தீங்கன்னா அந்த பெரும் சுனாமி, கடல் சீற்றம்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அந்த தமிழகத்தையே அது வந்து கவி பிடிச்சு ஒரு காலத்துல. அப்போ நம்ம முன்னோர்கள் வந்து ஏகப்பட்ட ரகசியங்கள் வச்சிருந்தாங்க. முன்னோர்கள் வழிவகுத்ததான் நம்ம சித்திரை மாதத்துல நம்ம கொண்டாடுற இந்த பண்டிகை. ஏன் கொண்டாடுறோம், எதுக்கு சித்திரையை தேர்ந்தெடுத்துட்டு இருக்கோம், எல்லாரும் என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க. சித்திரை மாதம் கொண்டாடுறதுக்கு சயின்டிபிக் ரீசன் என்னென்ன, இதெல்லாமே இந்த பதிவுகள் நான் சொல்ல போறேன், கேட்டே வாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சுனாமி வந்த பிறகு பாத்தீங்கன்னா எல்லாமே அழிஞ்சு போச்சு. அவங்க நிறைய சேர்த்து வச்சிருந்தாங்க. சித்தர்களும் முனிவர்களும் நிறைய காப்பியங்களையும் ரகசியங்களையும் எழுதி வச்சிருந்தாங்க. அது அங்கங்க வைக்க முடியாதுன்னா அது போயிடுது. இப்பயே நம்ம வெள்ளம் வந்தாலும் எல்லாத்தையும் எடுத்து வரோம், பாதி இருக்கு பாதி இல்லாம போகுது. இப்படி ஒரு விஷயம் நடக்குது ஆக்சுவலா. அது மாதிரி எல்லாமே அழிஞ்சு போச்சு. அது மிச்சம் மீதி இருந்துச்சு இல்லையா, அந்த மிச்சம் மீதி எல்லாத்தையும் சேர்த்து தான் ரெண்டு நாள் உருவாக்குறாங்க. ஒன்று அகத்தியம், அடுத்தது தொல்காப்பியம்.
அப்போ 2 நாள் உருவாக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த வருடங்கள் பேர்லாம் ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு. என்ன பிங்களவை, என்ன கீழக, அப்புறமேல குரோதி, இப்படி எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்குது, புரிய மாட்டேங்குது தமிழ்ல அர்த்தம்னா. அதை தமிழ்ல மொழிபெயர்க்கிறதுக்கு யாருமே வரல. அதனால வந்து அதை அப்படியே வழக்குல வச்சுக்கிட்டாங்க. அப்போ வழக்குல வச்சுக்கிட்டாங்கன்னா அந்த தமிழ்ல மொழிபெயர்க்கல, அதனால தமிழ் வருஷமா இருக்காது அப்படிங்கிற ஒரு கேள்வி கணக்கு கூட வந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் தாத்தா ஓட்டு அது வந்து யாருக்கும் புரிய மாட்டேங்குது. சில விஷயங்கள்லாம் வடமொழியில தான் இருக்கு. அதனால வந்து தமிழுக்கு வந்து பண்டிகை வந்து தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால இந்த தமிழ் பண்டிகை மிக முக்கியமான விஷயம். நம்ம 27 நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அது வந்து பெண்களுக்கு மட்டும்தான் தொடர்பாக உள்ளது அப்படிங்கிறதுல ரொம்ப தப்பு. எல்லா நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா அந்த 9 கோளுக்கு பொதுவானது. 9 கோளுக்கு அரசி நான் பாலான்னு சொல்லியிருக்கேன். அப்போ ஞாயிறு முதல் திங்கள் முதலான அத்தனை கோள்களும் பாதைகளும் இந்த 27 நட்சத்திரங்கள் வழியாக செயல்படுகிறது. இந்த பாதையை விட்டு, இது என்ன சயின்டிபிக்கா சொல்றேன், பாதையை விட்டு அது வெளியே போகாது. அப்போ இந்த ஒரு ஆண்டுங்கிறது என்ன, ஒரு ஆண்டு துவக்கங்கிறது என்ன? அதாவது முதல் இடத்துல இருந்து துவங்கி ஒரு வட்டம் அடித்து மீண்டும் அதே இடத்துக்கு வர்றது தான் ஒரு ஆண்டு. அப்போ வட்டமான பாதையில தூக்கத்துக்கான இடம் எது? இங்கேதான். அந்த பண்டைய தமிழர்கள் பார்த்தீங்கன்னா இந்த நெடுநல் வாடைன்னு ஒரு நூல் இருக்கும். அதுல வந்து ஒரு அற்புதமான விஷயம் இருக்கு. இந்த 12 ராசியில எந்த ராசியில அது வந்து ஆரம்பிக்கணுங்கிறது ஒரு அற்புதமா எழுதியிருக்காங்க. திண்ணிலை மறுப்பின் ஆடுதலையாக விண்ணூர்பு திரிதரும் வீங்கு செல் வண்டி வந்து முரண்மிகு சிறப்பின் செவனோடு நிலை ஈய ரோகிணி நிலைவனல் நோக்கி என்று ஆடு ராசி தலையாக கொள்ளுமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ முதல்ல வந்து மேஷ ராசியில நம்ம சித்திரை மாதம் முதல்ல கால் வைக்குது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ராசியா ஒவ்வொரு ராசியா ஒவ்வொரு ராசியா அது வந்து வந்துக்கிட்டு இருக்கு. அப்போது நம்முடைய கோள் மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பந்து மாலை இருக்கும், ரவுண்டாக இருக்கும் அந்த நட்சத்திர கூட்டம்லாம். அதில் பார்த்தீங்கன்னா முதல் விஷயம் வந்து ஆடு தலை மாதிரி இருக்கும். அந்த ஆடு தலை தான் முதல் முதல்ல நம்ம சித்திரை மாதம் முதல்லுங்கிறாங்க. அது பொதுவாக பார்த்தீங்கன்னா அசுபதி நட்சத்திரத்தில் பிறக்கும். அப்போ அசுபதி நட்சத்திரத்தில் அந்த சூரியன் வந்து பயணிக்க தொடங்கும். அன்னைக்கு தான் நம்ம வந்து வருஷ பிறப்புன்னு சொல்கிறோம். இதை தான் நம்ம வந்து பல பேர் தெரியாமல் சில விஷயங்களை வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இல்லை. இது எல்லாமே நம்மளோட முன்னோர்கள், வாதி முன்னோர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா விஞ்ஞானபூர்வமாக ஒவ்வொரு விஷயத்தையும் கண்டுபிடிச்சி அந்த காலத்திலேயே இந்த எல்லா கணக்கையும் போட்டு, கோள் கணக்கெல்லாம் போட்டு, அது ஒளி அதிர்வுகள்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பற்றி நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம பேசுவோம். அதை வச்சு கண்டுபிடிச்சி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சாங்க. நம்ம அதெல்லாம் மறந்துட்டு பல வழிமுறைகளை மறந்துட்டோம். இப்போ சிட்டியில் இருக்கும்போது எல்லா விஷயத்தையும் நம்ம மறந்துடுறோங்கிறதான் உண்மை. அதை மறக்கக்கூடாது, திருப்பி கொண்டு வரதுக்காக அந்த பதிவை போடுறேன், மறந்துடாதீங்க. இப்போ ஒரு சூட்சம ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நான் சொல்றேன் சொல்றேன்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, இந்த சூட்சம ரகசியத்தை சொல்ல போறேன். முக்கியமா பல விஷயங்கள் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வர்றேன். அதே மாதிரி இந்த விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா ஓகே சொல்லுங்க, தெரியாட்டு 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது நம்ம சூரியன் பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையில உதிக்கிதோ அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. நீங்களும் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க கிழக்கு திசையில தான் சூரியன் உதிக்குதுன்னு. ஆனா பர்ஃபெக்டா சூரியன் ஒவ்வொரு நாளும் கிழக்கு திசை உதிக்குதான்னா அது அல்ல. ஏன்னா அந்த பூமி வந்து சுழண்டுகிட்டு இருக்கு, ஒவ்வொரு நாளும் ஒரு கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்துகிட்டு இருக்கு. இந்த பிரபஞ்சமே வேற மாதிரி கணக்குல சென்றுட்டு இருக்கு. இதை பத்தி நம்ம வந்து பல விஷயங்கள் பேசலாம். ஆனா பர்ஃபெக்டா பார்த்தீங்கன்னா கரெக்டா அந்த சித்திரை மாதம் முதல் நாள் அன்று மட்டும்தான் சூரியன் மிகச் சரியாக கிழக்கு திசையில் உதிக்கிறது. அப்போ மிகச்சரியாக அந்த கிழக்கு திசையில் உதிக்கும் சூரியனை நீங்கள் வணங்கும் போது உங்கள் தலைக்கு புனித நீர், அதாவது மருத்து நீர், இதை தலையில் வைத்து நீராடும் பொழுது முதல் நாளே நீங்கள் இரவு பழம், பூ, வெள்ளி காசுகள் இப்படி விஷயங்களை எல்லாம் நைட்டில் வச்சுக்கிட்டு அதை வரவேற்று அடுத்த நாள் காலையில உங்க முகத்தை நீ கண்ணாடியில பார்த்து மறுபடியும் சூரிய நமஸ்காரம் செஞ்சு அந்த புனித நீரால் நீங்க நீராடி நல்ல உணவுகளை உண்டீர்கள் என்றால் மிகச்சரியாக உதிக்கும் அந்த சூரியனுடைய கதிர்கள் உங்களை ஆராதித்து உங்களுக்கு நல்லருளை அந்த வருடம் முழுவதும் வாரி தருமா அல்லவா? அப்பொழுது எதுவுமே தேவையில்லை, ஜாதகம் தேவையில்லை, ஜோசியம் தேவையில்லை, நல்லது கெட்டது தேவையில்லை. நல்ல நாளை முதல் நாளே நீங்கள் அற்புதமாக வரவேற்று விடுகிறீர்கள். அப்பொழுது அந்த வருடம் முழுவதும் இனிமையான வருடம் தானே. இதுதானே உண்மை. இதைத்தானே முன்னோர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். நாம் ஏன் மறந்து விட்டோம்? மறக்கக்கூடாது என்பதுதான் அடியனின் கோரிக்கை. இதை பதிவாக இன்று இடும் காரணமும் அதுதான். 1000 வேலைகள் இருந்தால் கூட இதை நான் இன்னைக்கு சொல்லியாக வேண்டும் என்பதுதான் இந்த பதிவை நான் இடுகிறேன். மறந்து விடாதீர்கள். சித்திரை முதல் நாள் அதிசூட்சம ரகசியம். கோள்களில் சூரியக்கோள் நேராக வந்து கிழக்கு திசை நோக்கி செங்கச்சரியாக உதிக்கும் நாள் தான் சித்திரை முதல் நாள். இதை மறந்துவிட வேண்டாம். கூடி குழாவி அத்துணை பேரும் உங்கள் குடும்பத்துடன் இன்புற்று வாழ வேண்டும் என்பதுதான் இந்த பதிவின் நோக்கம்.
நம்ம வந்து இதை வந்து தமிழ் புத்தாண்டுன்னு நம்ம கொண்டாடுறோம். கேரளாவில் பார்த்தீங்கன்னா விஷுன்னு கொண்டு வாங்க. விஷுன்னு ஒரு பண்டிகை அற்புதமாக அவங்க கடைபிடிக்கிறாங்க. இது எல்லாமே பாரம்பரியமாக வர்றது தான். இன்னைக்கு நீங்கள் வந்து அறுசுவையுடைய உணவு சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். மதிய உணவுல வேப்பம்பு பச்சடி, மாங்காய் பச்சடி, பருப்பு வடை, பாயசம், இப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான விஷயங்கள் பண்ணி நீங்கள் கும்பிடும்போது எல்லா விஷயங்களும் உங்களை நோக்கி வரும். இது இன்பம் வாழ்க்கையில் கலக்கும், துன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கை, துவர்ப்பும் இனிப்பும் கலந்ததுதான் வாழ்க்கை என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இது கடைபிடிக்கப்படுகிறது. மறந்துவிட வேண்டாம். நீங்கள் இதெல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரமாக உங்கள் சொந்தக்காரங்க வீட்டுங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு நீங்கள் வர்றது வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும், உடம்புல ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்கிறீங்களா செய்யலையோ தெரியாது. எல்லாமே அவசர கதியில் நீங்கள் ஓடிட்டு இருக்கிறதுனால இந்த பதிவு முக்கியம். இது ஒரு ஆன்மீகத்துக்கு தேவையான விஷயம்தான். உடல் நல்லா இருந்தால் எல்லாம் நல்லா இருக்கும். அப்போது இறைசக்தி நம்மளுக்குள்ள வரும், பல இன்பங்கள் நம்மளை தேடி வரும். அதுதான் உண்மை. நம்ம இதை மறந்துட வேண்டாம்னு கேட்டுக்கிறேன். இன்னும் சில விஷயங்களை சொல்ல போகிறேன். இந்த வருடம் வந்து குரோதி வருடம். இதை பற்றி ஷார்ட் நோட்ஸ் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் கொஞ்சம் இந்த வருடத்தில் வெப்பம் ஜாஸ்தி இருக்கும். சில பல மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள்லாம் நிச்சயமாக நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நிலம் சம்பந்தப்பட்ட விஷயமான விஷயங்களை சில பேர் இழுத்தடிக்கலாம். நீங்கள் இறைபக்திகளை உள்ளே வரும்போது அற்புதமாக அது வந்து முடிஞ்சிடும். நான் முருகன் கோவிலுக்கு போக சொல்லியிருக்கேன். நம்முடைய பாலா கோவிலுக்கும் நீங்கள் வரலாம். அதை பற்றி எந்த விஷயமும் இல்லை. அப்போது உங்களுக்குள்ள பகைமையை வளர்த்துக்காதீங்க. ஒரு பகைமையை லேசாக வளர்த்தீங்கன்னா அது பெரிய பூதாகரம் எடுத்துரும். அதுதான் அந்த குரோதிங்கிறது, குரோதம். அப்போது இந்த வருடம் வந்து பகைமையை வளர்க்கக்கூடாத வருடம். செவ்வாய் பகவான் தான் ஆட்சி. சிவப்பு கலர் தான். சிவப்புங்கிறது பயம், சிவப்புங்கிறது வந்து ரத்தம், அப்படி விஷயங்கள்லாம் இருக்கு. அப்போது நீங்கள் ஒருவர் அன்பு காட்டி பரஸ்பரமா நீங்க என்ன வந்தாலும் பரவாயில்ல, இந்த காலை இந்த காலை விட்டுட்டு எதுவாக இருந்தாலும் அன்பு காட்டுறது மட்டும்தான் இந்த வருஷத்துல ஜெயிக்க முடியும். நீங்க பழிக்கு பழி வாங்குறேன், கர்வம் வச்சுக்கிறேன், நான் முன்ன நான் என்ன பண்றேன் பாரு, நீ இப்படி பண்ணிட்டியா நான் அப்படி பண்றேன், இது எல்லாமே இருக்கக்கூடாது. இதுதான் இந்த வருஷத்தோட முக்கியமான விஷயம். ஆகவே அன்பர்களே, மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றேன் நினைக்காதீங்க. பொறுமையை கடைபிடிங்க. ரொம்ப பொறுமையா இருக்கணும். பொறுமையை கடைபிடிங்க, அன்பை கடைபிடிங்க, நல்ல வந்து சொற்களை பேசுங்க. அன்புங்கிறது உங்களுக்கு வந்து நத்திங் பட் வெள்ளை நிறம். சாந்தமாக இருங்க. கூடிய அளவுக்கு வெள்ளை நிறங்களை கூட நீங்கள் பயன்படுத்தினா இந்த செவ்வாயோட தாக்கம் உங்களுக்கு குறையும். அது இல்லாமல் வறியவர்களுக்கு உணவு கொடுங்க, வயசானவங்களுக்கு உணவு கொடுங்க. அது வந்து சனி பகவான் வந்து மந்திரி ஆகிறாரு. காகங்களுக்கு உணவு கொடுங்க.
விலங்குகளுக்கு உணவு கொடுங்க. இப்படி நல்ல விஷயங்களை செய்யும்போது அன்னதானம் போடுங்க. இப்படிலாம் நீங்கள் செய்யும்போது இந்த வருஷம் வந்து ரொம்ப அற்புதமான வருஷங்களா இருக்கும். நீங்கள் பயப்பட தேவையில்லை. எத்தனையோ வருஷம் வந்துருச்சு, நம்ம போயிட்டு தான் இருக்கோம். ஆனால் சில விஷயம் கடைபிடிச்சா நல்லா இருக்குங்கிற விஷயம்தான். இதை செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும், அப்ப செய்யணும் இல்லையா? அப்போ முத முதல்ல நான் உங்களுக்கு பதிவு ஸ்டார்டர் பேக் பதிவு போட்டேன் இல்லையா, பாலாவுடைய மந்திரங்கள், இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதுக்கு தான் அந்த முதல்ல நான் ஆரம்பிச்சு இந்த பதிவை நான் கொடுத்தேன். எப்படி பூஜை பண்ணணும், என்ன செய்யணுங்கிற விஷயத்த நான் கொடுத்துருக்கேன். இந்த ஏகதந்தம் ஸ்ரீலலிதம் பாலா சகாயம் சொல்லிட்டு வாங்க, அற்புதங்கள் நடக்கும். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். முடிவில் எப்போதும் சொல்றது தான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மறுபடியும் மறுபடியும் அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திப்போம். பாலா சகாயம், பாலா சகாயம், பாலா.